வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, காய்ந்த மிளகாய் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வெண்டைக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவைப்படுற அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே புளிக்கரைச்சல் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காவை இது கூட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.